குருவே சரணம் சரணம்.
ஹலோ சார், வணக்கம் சார். கற்பகம் பேசுறேங்க சார், ஆத்மாக்களின் சங்கமத்துல.
வணக்கம். வணக்கம் மேடம், வணக்கம் மேடம். Okay madam, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கீங்களாங்க சார்? ஓகேங்க சார். சேஃபா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
போயாச்சு மேடம், போயாச்சு மேடம்.
ஓகேங்க சார்.
ரொம்ப thanks. எப்படி மேடம் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கணுமா மேடம்? எப்படி மேடம் எனக்கு கொஞ்சம்
இல்ல சார், அவ்வளவுதான். நீங்க இப்போ அந்த மாஸ்டரோட போட்டோ கொடுத்தாங்க இல்லையா, அது மட்டும் நீங்க ஒரு முறை ஏதாவது காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை டெய்லி பாத்துக்கோங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆனந்த நிலையில இருக்கும்போது எடுத்த அந்த போட்டோ, அது விழிப்போட ஆனந்தத்தோட இருந்த போட்டோ.
சரி.
அதுதான் அந்த கண்ணை பாத்தீங்கன்னாவே அந்த நிலையோட நீங்க கனெக்ட் ஆயிருவீங்க. அது மட்டும் நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா போதும்.
சரிங்க சரிங்க.
ஞான பாடல்கள் உங்களுக்கு எப்ப டைம் இருக்குதோ நம்மளோட யூடியூப்ல இருக்கும். நான் அதோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதை நீங்க பாத்துட்டு அந்த நிலையில இருந்தீங்கன்னா போதும் சார். வேற எதுவும் பிராக்டிஸே தேவையில்லை உங்களுக்கு.
ஓகே மேடம். சரி. ஓ, அந்த பாட்டை மட்டும் கேட்டு இருந்தா போதுங்களா?
அந்த பாட்டு கேட்கணும், மாஸ்டரோட போட்டோ மட்டும் ஒருக்க பாத்துக்கோங்க. இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்க ஆனா கிளினிக் வச்சிருக்கீங்க, நிறைய பேர்த்தோட பேசிதான் ஆகணும்ல.
அப்ப அது வேற வழியே கிடையாது. நீங்களே பேஷண்ட் பேசி அவன் பேசாம இருக்க முடியாதுங்க.
சரி சார், பரவாயில்ல பரவாயில்ல சார். அப்புறம் மத்த சோசியல் மீடியாஸ் மட்டும் ஒரு 1 வீக் போன் யூஸ் பண்ணாம நீங்க உங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத ஜஸ்ட் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போதும் சார்.
ஓகே ஓகே மேடம்.
அந்த நிலை உங்களுக்குள்ள அப்படியே தொடர்ந்து தங்கிடும் சார், அந்த சடோரி நிலை அப்படிங்கிறது.
அப்படிங்களா?
ஆமா, அவ்வளவுதான் சார், வேற ஒண்ணும்
இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன மேடம்? வேற ஏதாச்சும் கிளாஸ் இருக்கு, இதோட முடிஞ்சு போச்சு மேடம்? எப்படி மேடம்?
சார். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிளாஸ் இருக்குங்க சார். விபாசனா அப்படின்னு இருக்கு. இது சடோரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆழ்மன பதிவுகள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு உங்களுடைய chakras வந்து கிளென்ஸ் பண்ணுவாங்க சார்.
ஆமா ஆமா. தூண்டி விடு.
ஆக்டிவேட் பண்ணி விட்டு உங்களுக்கு இந்த சடோரி நிலை, அந்த ஆனந்த நிலை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, கிளீன்.
இது நாள் வரைக்கும் நீங்க லாஸ்ட் பர்த் வரைக்கும் உங்களுக்கு அந்த 4 லேயர்ல இருக்கக்கூடிய கர்மாக்களை உங்களுக்கு குரு நிவர்த்தி பண்ணி தருவாங்க.
சரி மேடம்.
சோ இப்ப நீங்க மீண்டும் போய் உலகியல் வாழ்க்கையில வாழ்றீங்க.
ஓகே மேடம்.
வாழும்போது நீங்க மீண்டும் மனசை பயன்படுத்துவீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா ஒரு சாட்சி நிலையில இருந்து சாட்சி பாவம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதுதான் விபாசனால உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மள நாமளே எப்படி பாக்குறது, உள்ளதே உள்ளபடி பாக்குறதுன்னு சொல்லுவாங்க விபாசனா அப்படின்னா. அப்படி பார்த்து அந்த சாட்சி நிலையிலிருந்து நம்ம எந்த ஒரு கர்மாவும் செய்யும் பொழுது நமக்கு கர்மாக்கள் புதுசா உருவாகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
இது நாள் வரைக்கும் வந்த பயிற்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கர்மாவை உங்களுக்கு ஆழ்மன பதிவுகள் எல்லாம் வெளியில எடுத்து அந்த குரு வந்து உங்களுக்கு கர்மா நிவர்த்தி பண்ணுவாங்க.
ஓஹோ.
4 லேயர்ல இருக்கக்கூடிய ஆழ்மன பதிவுல இருக்கக்கூடிய கர்மாக்களை நிவர்த்தி பண்ணிருப்பாங்க. இப்ப நீங்க முழு புதுசா நீங்க போகும்போது உருவாகக்கூடிய கர்மாக்களை எப்படி உருவாகாம நீங்க எப்படி தடுத்துக்கிறது, அதற்கான பயிற்சி முறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது விபாசனா அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் இருக்குங்க சார்.
ஓஹோ, ஆமா ஆமா மேடம். ம். ஓஹோ,
அது 2 months 3 months once போடுவாங்க. நீங்க இந்த நிலையிலே இருங்க இந்த 2 months, அதுக்கப்புறம் உங்களுக்கு விபாசனா பயிற்சி வரும்.
அப்படிங்களா? ஆஹா. இது எத்தனை நாள் மேடம்? இது எத்தனை நாள் மனுஷனா? அது
விபாசனா 2 நாள் பயிற்சி தாங்க சார். அதுல உங்களுக்கு இந்த எந்த வித சிரமமும் இருக்காது. ஜஸ்ட் நீங்க உட்காந்து அந்த டெக்னிக்ஸை கவனிச்சுட்டு போனா மட்டும் போதும். அப்படி
அதெல்லாம் ஒன்றும் பயிற்சிலாம் கிடையாது மேடம் அதுல?
அதுல ஒரு பயிற்சியுமே கிடையாதுங்க சார். உங்களுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இருக்காது. பயப்படாம வரலாம் நீங்க.
Okay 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 madam.
எல்லாமே புத்தர் வந்து தான் ஞானம் அடைஞ்ச பிறகு பயிற்சி செஞ்சுட்டு இருந்த மூச்சு பயிற்சிகள் பத்தி இருக்கும்.
ம்.
அதுல அதுல நீங்க கம்ப்ளீட். இப்ப நீங்க பேஷண்டே யாரும் உங்களுக்கு இல்ல, நீங்க ரெஸ்ட்ல இருக்கீங்க. அந்த நேரத்துல நீங்க எப்படி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நீங்க தியானம் பண்றது அப்படிங்கறதெல்லாம் அதுல சொல்லி கொடுப்பாங்க.
ஓஹோ
நம்மளுடைய எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் இது எல்லாத்தையும் நம்ம சாட்சியா எப்படி பார்த்து அதை நம்ம தியானமா எப்படி கன்வெர்ட் பண்றது அப்படின்னு சொல்லி தருவாங்க. அந்த சாட்சி பாவம் அப்படிங்கிற நிலை தான் புதுசா கர்மங்கள் உருவாகாம தடுக்கும். அதே சமயம் ஏற்கனவே நம்ம செஞ்ச கர்மாக்கள் இருக்குது இல்லையா, அந்த சாட்சி நிலையில இருக்க இருக்க அது அழியும். அந்த மாதிரி சார். இந்த முக்தி ஞானம் இதை நோக்கி ஒரு பயணம் போறவங்களுக்கு 4 4 கிளாஸ் தான் சார் நம்ம இதுல. ஒண்ணு சடோரி அட்டன் பண்ணி அந்த ஆனந்த சமாதி நிலையை உணர்ந்துக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா விபாசனா பயிற்சி செஞ்சு இனிமே கர்மாக்கள் உருவாகாம எப்படி தடுக்கிறதுக்கான அந்த ராஜயோக பயிற்சி முறைகள் தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட். நீங்க ரெஸ்ட்ல இருக்கீங்க, உட்கார்ந்து இருக்கீங்க, யாருக்கிட்டையும் எந்த வேலையும் பண்ணல, சும்மா இருக்கீங்க அந்த நிலையில. பட் நான் நீங்க அதுக்கு அடுத்த நிலையும் இருக்கு, அது பேர் உலுஜின்னு சொல்லுவாங்க சார். அந்த உலுஜி அப்படிங்கிறது நீங்க சாப்பிடுறீங்க, குளிக்கிறீங்க, பேஷண்ட் கூட பேசுறீங்க, பிடிக்கிறீங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருக்கீங்க. ஆனா இது எல்லாம் செஞ்சாலும் உங்களுக்குள்ள நீங்க ஒரு அந்த தியானத்தை டெக்னிக் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுல நீங்க தியானம் எப்படி செஞ்சுட்டே இருக்கிறது 24 மணி நேரமும் தியானத்துல வந்து குறிப்பிட்ட நேர வாழ்க்கையில தியானம் செய்யாம நம்ம வாழ்க்கையே தியானமா மாற்றக்கூடிய பயிற்சி முறைகள் இருக்கு. இது நம்ம அந்த நிலையிலேயே இருந்து பயிற்சி செஞ்சுட்டு நம்ம அப்புறம் தொடர்ந்து பயணிக்கலாம் சார். அவ்வளவுதான் சார்.
சரிங்க மேடம், சரி மேடம், சரி மேடம்.
அப்புறம் சொல்லுங்க சார்.
இல்ல மேடம், இன்னொரு ஒருத்தரோட நம்ம பேஷண்ட் ஒருத்தர், அவரும் வந்து தியானத்தை மாரி நிறைய கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிருக்காரு.
கண்டிப்பா சஜஸ்ட் பண்ண முடியும் சார்.
சொல்லுங்க மேடம், நான் அனுப்பிடுறேன் மேடம். நான் அவங்களுக்கு நம்பர் கொடுத்து பேச சொல்றேன். நான் இதுல ஒரு தேடல்ல இருக்காரு, அவரும் ஆன்மீக தேடல்ல நிறைய இருக்காரு.
கண்டிப்பா சொல்லுங்க.
நிறைய
சார். இப்ப நீங்க இது யார் யாருக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா,
அதுவா இருக்குங்களா? எல்லாரும் சொல்லக்கூடாதுங்களா?
இல்ல, எல்லாருக்கும் சொல்லலாம். பொதுவா பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கே தோணும், இவங்க இதுக்கு போயிட்டு வந்தா இவங்களுக்கு அவங்களோட life ல இருக்கிற பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சஜஷன் என்னன்னா, அவங்களுக்கு நீங்க இப்ப வந்து பிசியோதெரபி அப்படிங்கிற போது அந்த என்ன பாட்டுல எப்படி மூவ்மெண்ட் கொடுத்தா அது நார்மல் ஆகும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே போல வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப டிப்ரெஸ் ஆயிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஃபேமிலில பிரச்சனை சரியாகல, அந்த மாதிரி. இப்ப நம்ம உங்களுக்கு தெரியும், இந்த 7 சக்கரங்களுக்கு உண்டான டெக்னிக் நீங்க செய்யும் போதே தெரியும், இந்த டெக்னிக் அவங்களுக்கு அங்க போய் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை சரியாகும் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு பண்ணலாம் சார். பிசிக்கலா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மென்டலா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரெண்டு பேருக்குமே வந்து சடோரி வந்து நல்லா பண்ணும் சார்.
சரிங்க சரி.
life ல.
எனக்கு இப்ப என்ன அட்வைஸ் பண்றீங்க? இப்ப எந்த சும்மா வந்து சும்மா அமைதியா இருந்தா போதுன்றீங்களா? 1 வீக்?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
தியானம் ஒண்ணுமே பண்ண வேணான்றீங்க.
பிராக்டிஸ் ஒண்ணும் இல்லைங்க சார். சடோரிக்கு பெனிஃபிட்டே அதான். நீங்க அங்க 2 நாள் பண்றதே போதும். இந்த ஆனந்தம் பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க வேற எந்த பிராக்டிஸும் பண்ணலைன்னா கூட தொடர்ந்து நீங்க அந்த ஞான பாடல்கள் கேட்டுட்டு அப்ப பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்டரோட கண் பாத்துட்டு இருந்தீங்கன்னாவே போதும் சார்.
சரிங்க.
அந்த நிலை தொடர்ந்து இருக்கும்.
ஞான பாடல் மட்டும் எனக்கு அனுப்பிடுங்க மேடம்.
லிங்க் நான் அனுப்பிச்சுடுறேன் சார், அனுப்பிச்சுடுறேன்.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா.
வேற எதுவும் நிறை குறைகள் இருக்காங்க சார் சடோரி கிளாஸ்ல உங்களுக்கு ஃபுட்ல இருந்து?
இல்ல மேடம், இல்ல எல்லாமே நல்லா இருக்கு.
இங்க
பண்ணதே கிடையாது kundalini, பண்ணதே கிடையாது மேடம். பண்ணது kundalini வந்து மேடம் எப்படி மேடம் அது வந்து இது பிரம்மச்சாரி இருக்கும்போது தான் மேடம் கொண்டு வர முடியும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
மத்தவங்களாம் வந்து ஃபேமிலி மேனா இருக்கும்போது பண்ண முடியாது மேடம், கஷ்டமா இருக்கும். அதுல எப்படி வர வாய்ப்பு கம்மிங்களா?
அப்படிலாம் இல்லைங்க சார், எல்லாரும் பண்ணலாம்.
ஆ இல்ல எந்த அப்படிங்களா? ஆ ஆ
இப்படி இந்த உங்களுடைய kundalini எனர்ஜி தானே உங்களுக்கு அவேக்கன் பண்றாங்க. ஒவ்வொரு சக்கரங்கள் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பெல்லாம் சரி பண்ணிட்டு kundalini சக்தி தானே சகஸ்ராரம் வரைக்கும் ஏத்துறாங்க.
ஆ
அந்த ஃப்ளோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா சக்கரங்கள் வழியாகவும் kundalini மேலே ஏத்தும் போதுதான் அந்த chakras ஓப்பன் ஆகும்.
Okay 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 madam.
Open பண்ணி விட்டுட்டு தான் உங்களுக்கு அந்த நிலைக்கு, அந்த மனமற்ற நிலைக்கு கொண்டு போவாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இந்த
நல்லா உணர்ந்தேன் மேடம். ஆக்சுவலா நல்லா இருந்தது மேடம்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஈஷா yoga, அந்த பாட்டு siddhar, அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணி ஒரு தேடல் இருக்கு. இருக்கிறதுனால தான் நாங்கள் இதெல்லாம் நாங்கள் வந்து உட்காடுறோம். நீங்க கம்யூனிகேட் ஆகுது மேடம். அதனால இல்லை.
ஆமா ஆமா ஆமாங்க சார்.
இன்னொருத்தர் இருக்காரு மேடம். ஆக்சுவலா அவரு ஒரு ஒய்ஃப் யாரும் டைவர்ஸ் ஆயிட்டாங்க. அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்காரு.
சரிங்க சார்.
அவர் நிறைய தியான கிளாஸ் போயிட்டு இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் தான் வந்து சொல்லி விடுறேன் மேடம். அடுத்த கிளாஸ் இன்ஃபார்ம் பண்ண மேடம். நான் நம்பர் தரேன், கொஞ்சம் பாட்டு பேச பண்ணுங்க பாத்து.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். சரிங்க சார், சரிங்க சார். யாருக்கு வேணாலும் சொல்லலாம் சார்.
ஓகே மேடம்.
ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு உடல் பிரச்சனைகளோ மன பிரச்சனைகளோ ஒருத்தருக்கு இருக்கு, அதுல இருந்து எப்படி ரிலீவ் ஆகுறது அப்படிங்கிறது அதுக்கு சரியான வழி கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க இந்த இதுல பாத்தீங்கன்னா.
ம் ஆ கண்டிப்பா கண்டிப்பா மேடம், கண்டிப்பா. அது
அவங்க எல்லாருக்கும் கிடைச்சுன்னா இந்த கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. life ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், எல்லாருக்குமே ஒரு அச்சீவ்மெண்ட் ஆட்டம். எனக்கே ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் 10 வயசு கம்மியானாப்புல இருக்கும். ரொம்ப ஆக்டிவா இருக்கு. அப்படி வண்டி ஓட்டும் போது ஏதோ இனம் புரியாத ஒரு இது, அது வந்து வெளியில சொல்ல முடியாது மேடம்.
சொல்ல முடியல. ஆனா அத
அதுதான் ஃபீட்பேக். அதான் ஒன்றும் இல்லை. ஒரு டைட்னஸ் இருக்கும், அந்த டைட்னஸ் எல்லாம் இல்லை சுத்தமா எனக்கு. ரொம்ப பிரிஸ்கா.
இருக்காதுங்க சார் அது. ஏன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜிய வந்து பிசிக்கலா ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து எடுத்துட்டு தாங்க சார் புதுசா உங்களோட சக்கரத்துல இருக்கக்கூடிய எல்லா வந்து எனர்ஜைஸ் பண்ணி அதையெல்லாம் சரி பண்ணி மாஸ்டர் மீண்டும் உங்களுக்கு எனர்ஜி கொடுப்பாங்க.
ம் ஆஹா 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 ரைட்டு.
ஆமா சார், அது வந்து சூட்சமா உங்களுக்கு நடக்குவாங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அப்பதான் உங்களுக்கு அந்த நிலை கொடுப்பாங்க.
ஓஹோ கண்டிப்பா கண்டிப்பா மேடம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இது ஒரு வெளியில சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான் இருக்கு. எனர்ஜெட்டிக்கா இருக்கு, ஒரு சோர்வே இல்லை. அதுதான் முக்கியம். இல்லை அதுதான்.
அதான் அதாங்க சார். ஓகே சார், ரொம்ப நன்றி. ஆனந்தம்.
கண்டிப்பா மேடம். உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஓகே, அடுத்த ஒரு அனுப்பும் மேடம். ஒரு பார்த்து அனுப்பிடுங்க மேடம். அனுப்பி விட்றேன். அடுத்த கிளாஸ் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான்
சரிங்க சார். நீங்க நேர்ல வரல முடியலன்னா கூட இப்போ reiki அந்த மாதிரி கிளாஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் இருக்குங்க சார்.
reiki இருக்குங்களா மேடம்? அது எப்படி மேடம்? அது
சார் இது வந்து ஆன்லைன்ல இருக்க கிளாஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல லிங்கா கொடுத்துருவாங்க சார்.
எப்படி?
5 நாள் வகுப்பு நடக்கும். 5 நாள் வகுப்புல பாத்தீங்கன்னா காலையில ஒரு செஷன், நைட் ஒரு செஷன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த லிங்க் வந்து 24 மணி நேரம் அக்சஸ் தருவாங்க சார்.
reiki எப்படி மேடம் ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு மெடிக்கல் லைன்ல இருக்கனால உங்களுக்கு யூஸ் ஆகும் மேடம் அது?
இது யூஸ் ஆகும் சார். reiki நீங்க இப்ப சடோரி முடிச்சிட்டீங்க.
ம்
reiki அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஹீல் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடிய இதுங்க சார் மெத்தடு.
ஆ. எனக்கு அதான் பேஷண்ட் நிறைய பேஷண்ட் ரொம்ப ஏஜ் பேஷண்டா வராங்க மேடம். என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண மாட்டாங்க. எல்லா டாக்டரும் பார்த்துட்டு வருவாங்க. அதுக்கு நம்ம ஃபீல்டில் அது அப்ளை பண்ணலாமா, பேஷண்ட் அப்ளை பண்ணலாமா?
பண்ணலாம் சார், பண்ணலாம். அதை நீங்க கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் லெவல் மட்டும் ஆன்லைன்ல இருக்கு.
ஆ ஆ ஆ.
ரெண்டாவது, மூணாவது, நாலாவது லெவல்லாம் நேரடி வகுப்பு.
எத்தனை நாள் மேடம் அது கிளாஸ்?
5 நாள் தாங்க சார். 5 நாள்
டைமிங் எப்படிங்க அதுக்கு?
சார். காலையில உங்களுக்கு 5 o'clock video கொடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில வரைக்கும் அந்த வீடியோக்கான அக்சஸ் இருக்கும். 24 மணி நேரம் டைம்ல
இல்ல எவ்வளவு நேரம் ஓடும் மேடம்? ஆக்சுவலாக 5 o'clockல எவ்வளவு நேரம் சொல்லுங்க மேடம்?
அரை மணி நேரத்துக்குள்ளதான் இருக்கும் சார்.
ஹாஃப் அன் ஹவருக்குள்ள நம்ம அது பார்த்து கற்றுக்க வேண்டியது.
10 வீடியோ இருக்கும் சார் மொத்தம். அதுல 5 நாள்ல ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டா கொடுப்பாங்க.
ஆ ஆ
காலையில ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு. அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்க வீடியோ பார்த்து கத்துக்கணும்.
ஆ
நீங்க பார்த்து கத்துக்கிட்டு அதுல சொல்லிருக்கிறது எதுவும் புரியலன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறீங்கன்னா குருவே உங்களுக்கு அதற்கு உண்டான விளக்கங்கள் தருவாங்க. அப்படி கத்துக்கலாம்.
ஓகே.
அதுல சொல்லி கொடுக்குற எல்லா மெத்தட்ஸும் நீங்க நோட் பண்ணிட்டு பிராக்டிஸ் பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் லெவல் reiki.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க மெடிக்கல் லெவல்ல இருக்கிறதுனால healing பண்றதுக்கு அது கண்டிப்பா யூஸ் ஆகும் சார்.
ட்ரை பண்ணி அது டைம் இருக்கு அதுக்கு.
அதுக்கு முன்னாடி வேற கிளாஸ் ரன் ஆகிட்டு இருக்குங்க சார். இப்ப பாத்தீங்கன்னா 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மந்திர தியானம்னு ஒரு கிளாஸ் இருக்குங்க சார். அந்தந்த கிழமைக்குரிய மந்திரங்கள் குருவால எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அந்த கிழமை வந்து எந்த சக்கராவோட நமக்கு ரிலேட் ஆகுது, கிரகங்கள் வந்து நம்மளோட எந்த சக்கரா பாதிப்படையும் போது ரேஸ் வந்து பாதிப்படை வைக்கும் போது அதை நம்ம சொன்னோம்னா என்ன பெனிஃபிட் நமக்கு வரும் அப்படின்னு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தையும் நமக்கு நம்ம நோட் பண்ணிட்டு சொல்றதுங்க சார்.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ
அது 10ஆம் தேதி வரைக்கும் 1 to 10 இப்ப வர 11ஆம்.
ஆஹா ஆஹா. இது வேணாம் மேடம். ஆ ஆ
ஆமாங்க சார். 11ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஆத்ம சூத்ரா தியானம்னு ஒரு தியானம் இருக்குங்க சார். அது விபாசனாவுக்கு முன்னாடி கத்துக்க வேண்டிய வகுப்பு.
ம் ம் ம்
அப்படின்னா டே டு டே life ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம எப்படி தியானமா செய்யறது அப்படிங்கிறது அதுல சொல்லி தருவாங்க.
ம்.
ஏன்னா அப்ப life ல ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி தியானம் செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லையா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் life ல.
ஆஹா ஆ ஆ. கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
சோ அப்ப நம்ம டே டு டே life ல செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம எப்படி தியானமா செய்யறதுன்னு கத்துக்கிட்டு அதை life ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது.
ஆ ஆ
அப்ப நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸும் செய்யறோம், அதுல தியானமாவும் அதை செய்யறோம் அப்படிங்கிறது.
ஆஹா. ம். சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அது வந்து 1000 ரூபாங்க சார். அது 11ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கும்.
ஆஹா. ஓகே. ஆஹா
அப்புறம் 16ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மலர் மருத்துவம்னு ஒரு இருக்குங்க சார் ஒரு கிளாஸ். அது உங்களுக்கு அந்த மெடிக்கலோட ரிலேட்டட் தான்.
ஆஹா ஆஹா ஆ
அது எப்படின்னா இப்ப ஒருத்தருக்கு ஒரு பிசிக்கலா ஒரு ப்ராப்ளம் இருக்கு அல்லது மென்டலா ப்ராப்ளம் இருக்கு, அதுவும் இந்த சடோரி எப்படியோ அதே மாதிரி தாங்க சார்.
ஆ
அதை வந்து இந்த சடோரியில நீங்க அட்டன் பண்ணது பாத்தீங்கன்னா அந்த தியான முறைகள் மூலியமா அந்த சக்கரங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்பை சரி செய்யறது.
ஆ. ம். சரிங்க. ம்
இதையே வந்து அந்த சடோரி அட்டன் பண்ணாம அவங்களுக்கு
ம் ம்.
பேட்ச் ஃபிளவர் ரெமெடின்னு சொல்லுவாங்க சார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? மலர் மருத்துவம்னு சொல்லுவாங்க.
நான்
லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் கண்டுபிடிச்சதுங்க சார். எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிற கண்டுபிடிச்சது. ஹோமியோபதிக்கு அடுத்த நிலை இது. சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க சார். ஒவ்வொரு மனிதர்கள்ல பாத்தீங்கன்னா 38 விதமான மனநிலைகள் இருக்கு. நீங்க கவுன்சிலிங் பண்ணும்போது தெரியும் ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்து எந்த ப்ராப்ளத்தினால அஃபெக்ட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு எந்த சக்கரை அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கறது அவங்களோட பிஹேவியர் வச்சு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கு எந்த மெடிசன் எடுத்துக்கிறது அப்படிங்கறது சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்துட்டு அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது அது மலர் மருத்துவம். இப்ப நீங்க மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்தலாம். சைடு எஃபெக்ட் கிடையாது. ஹோமியோபதி மெடிசன் எங்க கிடைக்குதோ அதுல அங்கேயே இங்க இந்த மெடிசன் கிடைக்கும். இப்போ இன்னொரு டாக்டர் கன்சல்ட் பண்ணாம, இப்ப நீங்க டாக்டர் இன்னொருத்தர் அதை பத்தி கேக்குறாங்கன்னா நீங்க சஜஸ்ட் பண்ண முடியும்.
அது பண்ணலாம்.
அந்த மாதிரி டாக்டருக்கே போகாம இப்ப நான் அதை முழுசா கத்துக்கிட்டேன், அதை நோட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் வருது, நம்ம எப்படி பிஹேவ் பண்றோம், இந்த பிஹேவியர் நமக்கு எதனால வந்தது, சோ அதுக்கு நமக்கு எந்த சக்கரை அஃபெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி செல்ஃப நமக்கு நாமளே அனலைஸ் பண்ணி நமக்கான மெடிசனை நாமளே சூஸ் பண்ணிக்க முடியும். மருந்து மட்டும் கடையில வாங்கிட்டா போதும், ஹோமியோபதி கடைகள்ல.
சைடு எஃபெக்ட் கிடையாது,
சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க சார். அந்த மாதிரி அந்த வகுப்பு இருக்குங்க சார். அது 21ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி மாசத்துல 5 நாள் 5 வகுப்பு நடக்குதுங்க சார். அதனால அது அதுக்குன்னு டைம் போட்டிருக்கோம். அந்த டைம் பிரகாரம் உங்களுக்கு அந்த reiki கிளாஸ் வந்து 21ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்.
மெடிக்கல் லைன்ல இருக்கனால பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏதாச்சும் வித்தியாசமா பண்ணாதான் அவங்க இது பண்றாங்க.
ஆமா,
ட்ரீட்மெண்ட் கிளியர் பண்ணணும், அவ்வளவுதான். அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. நீங்க எனக்கு என்னுடைய ப்ரொஃபஷன்ல வந்து சப்போர்ட் வந்தா கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன் மேடம். எனக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ அனுப்புங்க மேடம், நான் பாக்குறேன், பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் மேடம்.
ரெண்டுக்குமே நான் உங்களுக்கு அனுப்புறேன் சார், நீங்க பாத்துட்டு சொல்லுங்க சார். அது
5 நாள்லயே முடிச்சிடலாமா?
5 நாள்ல முடிச்சிருவாங்க சார். நீங்க ஆஹா, மலர் மருத்துவத்துல அடுத்த லெவல் கிடையாதுங்க சார்.
அடுத்த லெவல்லாம் கிடையாது அதுல? சரிங்க சரிங்க.
இதுல ரெய்கில இருக்குங்க சார்.
இதுல எப்படிங்க மலர் மருத்துவம் எப்படி அதுல பண்ணிட்டு இதுல நிறைய பேர் பண்றாங்களா, சக்சஸ் ஆகுது? சக்சஸ் எப்படி இருக்கு, ஃபீட்பேக் எப்படி இருக்குன்ற மேடம்?
ஓஹோ சார், அது நிறைய பேர் பாக்குறாங்க சார்.
நான் கேட்கல, நான் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிறனால அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஃபீட்பேக் என்ன வந்திருக்குன்றாங்க சொல்றீங்க
சார். நிறைய பேர் இந்த மலர் மருத்துவம் கத்துக்கிட்டு அந்த வேற வேற இடங்கள்ல கத்துட்டு கூட அதை பத்தி நம்ம முழுசா நாலேஜ் கிடைக்கல, இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட கத்துருக்காங்க சார். வேற எதுவும் குறைகள் இருக்காங்க சார் சடோரியில?
இல்ல மேடம், அதெல்லாம் ஒண்ணும் எல்லாம் சூப்பர் மேடம், எல்லாமே நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
Thank you so much sir. நன்றிங்க சார். ஆனந்தம் பொங்கட்டும் sir. Thank you sir. Thank you sir.
என்ன புண்ணியம் செய்தேனோ. குருவே சரணம் சரணம்.
Subscribe to my channel. And also press this bell icon.